Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு இருக்க ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துலேயுமே அந்த மா அந்தந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் பணிகள் வந்து இப்போது வேண்டி வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன, இதுக்கு தேர்வு இருக்கா இல்லையா, ஸோ இதுக்கான சேலரி எவ்வளோ, ஸோ எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், அதுக்கான ஃபார்ம்ஸ் இதெல்லாம் நம்ம எப்படி வந்து வாங்கணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசுலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துலேயுமே இந்த வேக்கன் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய கிராமங்கள்லையும் ஊராட்சிகள்லையும் வந்து இந்த வேலைவாய்ப்பை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் கூகுள், அதாவது வந்து மொபைல் யூஸராக இருந்தாலும் சரி அல்லது லேப்டாப் பிசி யூஸராக இருந்தாலும் சரி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் போய்ட்டு T N district dot nic dot in இதோட அஃபீஷியல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிங்க. நான் அது கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று வரும், தமிழ்நாடு அரசு, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாடு மாவட்ட இணையதளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் சப்போஸ் ஈரோடு அப்படின்னு கொடுக்குறேன். ஈரோடு கொடுத்துமே ஈரோடு டிஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஒன்று வரும், ஈரோடு மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா home, about district, department, directory, documents, tourism, notice and media corner, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸில் வரும். ஸோ அப்படியே ட்ராப் டவுன் கார்னர் வாங்க, ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக நம்ம செக் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிஸ்ட்ரிக்டில் இப்போ விட்டுருக்காங்க, அதை அதனால் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ரூரல் டெவலப்மெண்ட் அண்டு பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு இருக்குது. அதாவது தமிழில் சொல்லப்போனால் ரூரல் டெவலப்மெண்ட், ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ், அதாவது ஊராட்சித்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆஃப் வேக்கன் வந்து போஸ்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அதை நான் ஓகே கொடுக்குறேன். ஸோ ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி அதே சேம் பேஜில் ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ்னு வரும். Notification of post vacant in block development offices. So இதில் பார்த்தீங்கன்னா notification of post vacant in block development offices, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தாலுக்கா இருக்கக்கூடிய, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தாலுக்காவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன் வந்து விட்டுருப்பாங்க. ஸோ விட்டுருக்காங்களா நம்ம ஒன் பை ஒன் செக் பண்ணுவோம். ஸோ பிளாக் நேம் கொடுத்துருப்பாங்க. அதாவது நாலு விதமான வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Driver, record clerk, office assistant, night watchman. So most of vacant பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவர் அண்ட் ரெக்கார்டு கிளர்க்கெல்லாம் ஸோ ரெண்டே ரெண்டு தாலுக்காவில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் மொத்தம் பதினாலு தாலுக்கா இருக்குது. அந்த பதினாலு தாலுக்காவிலையும் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வேக்கண்டே இல்லாத ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவானி தாலுக்காவில் வேக்கண்டே இல்லை, சுத்தமாகவே என் எந்த ஊராட்சிலையும் வேக்கண்ட் இல்லை. ஸோ இப்போ வந்து நான் நார்மலாக வந்து ஒன் பை ஒன்னாக தாலுக்கா வைஸ் வரேன். ஸோ ஈரோடு ஈரோடு தாலுக்காவில் டிரைவருக்கு வேக்கண்ட் இல்லை, ரெக்கார்டு கிளர்க்குக்கு வேக்கண்ட் இல்லை, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வேக்கண்ட் இருக்குது. சேம் ஆஸ் யூஷுவல் நைட் வாட்ச்மேனுக்கு வேக்கண்ட் இருக்குது. நான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் எனக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஊராட்சி ஒன்றிய அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிவிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் நிலையில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடத்தினை நேரடி நியமனம் மூலம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நேரடி நியமனம், எந்த எக்ஸாம்ஸுமே இல்லை, சரிங்களா? ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் தான். நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் தான் நம்ம ஈரோடு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் வேக்கண்ட் இருக்குது, நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். ஏன் ஏன்னா அங்கே வந்து டிரைவருக்கு ரெக்கார்டு கிளர்க்குக்கு இல்லை. நான் இப்போ பார்த்துட்ருக்கேன் அலுவலக உதவியாளர்னு. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது வந்து ஈரோடு தாலுக்கா, சரிங்களா? ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்காக தான் சொல்கிறாங்க. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் நாலு. ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் என்ற ஊதிய அட்டவணையில் அரசு நிர்ணயம் செய்த இதர பணியுடன் ஒரு நிரந்தரமான ஜாப் தான், டெம்பரரி ஜாப் கிடையாது, நிரந்தரமான ஜாப் தான். ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர். இன சுழற்சி முறை இதில் பார்த்தீங்கன்னா பொது, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க முன்னுரிமை பெற்றவராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஆதி திராவிடர் அவங்க முன்னுரிமை தேவையில்லை, பட் பட் இருந்தாலும் ஆதரவற்ற விதவியாக இருந்தால் ஓகே அப்படிங்கிறாங்க. அடுத்தது எம்பிசி, அவங்களையும் முன்னுரிமை பெற்றவர், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கிறவங்க யா ஆனா பெண்ணா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்து பின்தங்கிய பிசி கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை பெற்றவர், அதாவது தமிழக அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தவர் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா பொது, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றிலோ இதர காரணங்களிலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், அதாவது மகன் மகள் அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கான முன்னுரிமை. ஸோ அவங்களுக்கு வயது வரம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் குறைந்தபட்சம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிரம்பிய அனைவருமே அப்ளை பண்ணலாம். நிர்ணயம் செய்யப்பட்ட அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் முப்பத்தி ரெண்டு வயசு, பிற்படுத்தப்பட்டோர் அதாவது பிசின்னு சொல்லுவோம் அவங்களுக்கு முப்பத்தி நாலு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தி நாலு தான். ஆதி திராவிட அதாவது எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு. ஆதரவற்ற விதவை மாற்றுத்திறனாளி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவைனா முப்பத்தி ஏழு வயசு, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கூடுதலாக பத்து வயசு, அதாவது முப்பத்தேழுலேருந்து ப்ளஸ் பத்து நாற்பத்தேழு வயசு வரைக்கும். முன்னாள் இராணுவத்தினராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் ஐம்பது வயசுலேயும் அப்ளை பண்ணலாம். அது போக பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசுலேயும் அப்ளை பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று கண்டிப்பாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்று ஏழு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி அவங்க வந்து பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பூர்த்தி அடைந்தவராக இருந்தால் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர தகுதிகள் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் எட்டாவதுக்கு மேலே படித்தவங்க. பட் பேசிக் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி எட்டாவது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம். மாதிரி விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா H T T P S colon double slash Erode dot nic dot in என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அதாவது அந்த விண்ணப்பத்தை எப்படி எடுக்கிறது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லலாம். ஸோ விண்ணப்ப காலங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு, அதாவது இந்த மாதம் தான். ஸோ ஆறாம் தேதியே வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதிலிருந்து பத்தொன்பதாம் தேதி. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோர் டேஸில் நீங்கள் வந்து இந்த அலுவலக வேலை நாட்கள், அதாவது ஞாயிறு இந்த மாதிரி சனி ஞாயிறில் நீங்கள் வந்து கொடுக்க முடியாது. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு நாலு டு அஞ்சு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை நம்ம வந்து இந்த விண்ணப்ப விண்ணப்பத்தை அப்ளை பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ஸோ இது வந்து நம்ம ஆன்லைனில் கொடுக்க முடியாது, ஆஃப்லைன் அதாவது நேரடியாக போய் தான் கொடுக்க முடியும். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி. ஸோ நம்ம வந்து ஈரோடு பிளாக்கில் தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோம். அதனால் ஈரோட்டில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணையர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ஈரோடு, ஈரோடு மாவட்டம், pincode six three eight double zero one, இவ்வளோ தான். ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதில் பார்த்துருப்போம் ஈரோடு வேக்கன்சியில் மொடக்குறிச்சி அப்படின்னா நீங்கள் மொடக்குறிச்சி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அதை பார்க்கலாம். நைட் வாட்ச்மேனு கேட்டிருப்பாங்க. கொடுமுடி, பெருந்துறை, சென்னிமலை, அம்மாப்பேட்டை, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர், டிஎன் பாளையம், சத்தியமங்கலம் இருக்கக்கூடிய அனைத்து தாலுக்கா, அதாவது பவானி சேகர், தாளவாடி, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தாலுக்காவிலையும் பார்த்தீங்கன்னா அனைத்து பிளாக்லேயும் பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் இருக்குது. நீங்கள் எத்தனை வேக்கண்ட் அப்படின்னு உங்களோட தாலுக்கா எந்த தாலுக்காவோ அதை வச்சு நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த நிபந்தனைகள்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் H T T P S colon double slash Erode dot nic dot in என்ற இணையதள முகவரியிலிருந்து மாதிரி விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து களங்களும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வி தகுதி, சாதிச்சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றுகளின் சுய சான்றேப்பம் இட்ட நகல்கள் இணைத்து முன்குறிப்பிட்ட விண்ணப்ப காலத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா H T T P S colon double slash Erode dot nic dot in அந்த வெப்சைட்டில் வந்து நம்ம விண்ணப்பத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி, அதாவது எஜுகேஷன் எட்டாவது படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கான சான்று, சாதி சான்று, முன்னுரிமை சான்று, அதாவது முன்னுரிமைனா அவங்க விதவையாக இருக்காங்க, கொரோனாவால் அப்பா அம்மாவை இழந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா அந்த முன்னுரிமை, தமிழ் வழியில் பயின்றவங்கன்னா அந்த முன்னுரிமை. ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இதில் வந்து உங்களோட சுய சான்று, நீங்கள் எந்த கெஜெட்டட் ஆஃபீஸர்ட்டையும் வாங்க தேவையில்லை, உங்களோட சிக்னேச்சரை வந்து நீங்கள் போட்டுட்டு, அதாவது செல்ஃப் அட்டஸ்டேட்டட்னு போட்டு உங்களோட சிக்னேச்சர் போட்டிங்க அப்படின்னாலே போதும். சரிங்களா? அது எந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே கொடுக்கணும். ஸோ இது வந்து இந்த தாலுக்கா மட்டும் இல்லை, எல்லா தாலுக்காவுக்குமே பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே தான் லாஸ்ட் டேட் நீங்கள் கொடுத்துடணும். அது ஐந்து நாற்பத்தைந்து மணி அளவில் மட்டுமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட், தேவையான இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுடன் நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். அதாவது அதில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதில் என்ன முன்னுரிமை கொடுத்துருக்காங்களோ அந்த முன்னுரிமையில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து மாற்றி மாற்றி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும், ஆஸ் யூஷுவல் நம்ம சொன்னதான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பாயிண்ட், சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் பில்லை ரூ முப்பது ரூபாய் ஒட்டப்பட்ட அஞ்சல் உரை ஒன்று, அதாவது பத்துக்கு நாலு இன்ச்சஸ் போஸ்டல் கவர் வாங்கி நம்ம அனுப்பணும், அதோடவே தான் அனுப்பணும். ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ரிட்டன் அவங்க வந்து கொரியர் பண்ணுவாங்க. ஸோ if நம்ம சப்போஸ் செலக்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து கொரியர் அனுப்புவாங்க ரிட்டனாக. யார் யார் செலக்ட் ஆகிட்டாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த போஸ்டல் கவரில் முப்பது ரூபாய் அஞ்சல் விலை ஒட்டப்பட்ட போஸ்டல் கவரில் வந்து அனுப்புவாங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி முன் குறிப்பிட்ட இன சுழற்சி மற்றும் இன ஒதுக்கீட்டின்படி நியமனம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம், தேதி குறித்த தகவல்கள் பதிவஞ்சல் மூலம் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேஜ் தான் இருக்கும். ஸோ நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். ஸோ இதுதான் ஃபார்ம், சரிங்களா? ஸோ விண்ணப்பதாரன் பெயர் தமிழில் நீங்கள் எழுதிங்க. அடுத்தது பாலினம், ஆனா பெண்ணா திருநங்கைன்னு எழுதிங்க. அடுத்தது தந்தை யார் கணவர் பெயர், நீங்கள் தந்தை பெயரே எழுதிங்க, சரிங்களா? அடுத்து பிறந்த தேதி, நாள், மாதம், வருடம். இங்கே வந்து உங்கள் புகைப்படம், உங்களோட லேட்டஸ்ட் ஃபோட்டோ வந்து ஒட்டிங்க. அடுத்தது வயது, உங்களோட வயது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பதினெட்டு வயசு ஆயிருக்கணும்னு சொல்கிறாங்க. தற்போது முகவரி, நிலையான முகவரி ரெண்டுமே ஆஸ் யூஷுவல் சேமாக இருந்ததுன்னா ஒன்றே எழுதிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தற்போது வசிக்கும் முகவரி மற்றும் நிலையான முகவரி எழுதிங்க, பர்மனன்ட் அண்டு டெம்பரவரி. அடுத்து விண்ணப்பதாரன் தொலைபேசி எண் மற்றும் கை கைபேசி எண், எனி ஒன். நீங்கள் எல்லாருமே இப்போ மொ மொபைல் ஃபோன் தான் வச்சுருக்கோம். ஸோ கைபேசி எண் எழுதிங்க. அடுத்து மின்னஞ்சல் முகவரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மதம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர், இதர மதத்தினர். நீங்கள் இந்துனா இந்து, முஸ்லீம்னா முஸ்லீம், கிறிஸ்துவனா கிறிஸ்துவர் அல்லது அதர். ஸோ உங்கள் நீங்கள் என்னவோ what ever it is நீங்கள் டிக் பண்ணிங்க. அடுத்து வகுப்பு, என்ன வகுப்பு, பிரிவு, அதாவது எம்பிசி பிசி அப்படின்னு இருக்கும். ஸோ எம்பிசியில் என்ன, பிசியில் என்ன, ஸோ அந்த மாதிரி கொடுக்குறது. அடுத்து சொந்த மாவட்டம் டுவெல்த் ஒன்று. ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஈரோடு மாவட்டம் சொல்லிகிட்டு இருக்கேன், அதனால் ஈரோடுன்னு அப்படின்னு நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மற்ற மாவட்டத்துக்கு வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் அந்தந்த மாவட்டத்துக்கு செக் பண்ணிக்கங்க. சைக்கிளோட தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கம்பல்சரி சைக்கிளோட தெரியும் அப்படின்னு தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து எடுப்பாங்க, தெரியாதவங்க எடுக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எந்த வகையான முன்னுரிமை அப்படின்னு கேட்குறாங்க. கொரோனா தொற்றிலிருந்து எ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்களோட மகன் மகள்.
ஸோ அதுதான் முன்னுரிமையா அப்படின்னா அதுக்கு ஆமாம் கொடுக்கணும். அப்படி இல்லையா ஆதரவற்ற விதவை அல்லது விதவை, ஸோ நீங்கள் இந்த முன்னுரிமை கோர்றீங்களா அப்படின்னா. அடுத்த ஒன்று முதல் தலைமுறை பட்டதாரிகள். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பள்ளியில் தமிழ் மொழியில் பயின்ற நபராக இருக்கீங்க அப்படின்னா. ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் நல்லா பார்த்துங்க, பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபிஃப்டீன்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஆறு பாயிண்ட் ஏழு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கெல்லாம் நம்ம டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். பொருத்தமானவற்றை செய்யும். கல்வி தகுதி சான்று அட்டாச் பண்ணியிருக்குமா, ஓகே டிக் பண்ணணும். பள்ளி மாற்றுச் சான்று அதாவது டிசி, அதுக்கடுத்து ஜாதி சான்று, அதுக்கடுத்து முன்னுரிமை சான்று, இதர சான்று. முன்னுரிமை சான்று இருந்ததுன்னா கொடுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கே உங்களோட தாலுக்காவில் முன்னுரிமை கே கேட்குறாங்களா அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டு கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதேனும் ஒன்று. ஆதார் ஆதார் அட்டை எல்லாத்துக்குமே மேண்டேட்ரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஆதார் அட்டை கொடுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுய முகவரின் கூடிய அஞ்சல் வில்லை, அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நாம் செலக்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நமக்கு வந்து கொரியர் அனுப்புவாங்க. அந்த கொரியர் கவரும் நம்ம தான் கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ பத்து இன்ட்டு நாலு இன்ச்சஸ் போஸ்டல் கவர் இதுவும் கொடுத்து அதுக்கு கீழே உறுதிமொழி சான்று. ஸோ இது எல்லாமே மேலே குறிப்பிட்டது எல்லாமே நான் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கேன், சட்ட நடவடிக்கைக்கு உட்பட்டு கொடுத்துருக்கேன், இதில் எந்த தவறும் இல்லை. சப்போஸ் தவறு எதுவும் இருந்தால் என்னோடய விண்ணப்பத்தை நிராகரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாள், இடம், எந்த நாள் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இடம் என்ன இடம், ஸோ விண்ணப்பதாரரோட கைபேசி எண், இதெல்லாம் போட்டு ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவரில் நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்களோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம் எந்த அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய, அதாவது அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. எல்லாருமே இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருக்க அனுப்பிச்சிடாதீங்க. ஸோ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஈரோடுக்கு பார்த்தோம், அடுத்து மொடக்குறிச்சிக்கு பார்க்குறோம். மொடக்குறிச்சியில் என்ன அட்ரஸ் இருக்கோ ஸோ அந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். ஸோ மொடக்குறிச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆணையர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மொடக்குறிச்சி. அதாவது அந் நீங்கள் எந்த தாலுக்காவுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அங்கே தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக உதவியாளர் உதவியாளர் அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா டிரைவர். ஸோ இந்த மாதிரி நிறைய மல்டிபிள் வேக்கன்ட் பார்த்துருந்தோம். அதாவது நைட் வாட்ச்மேன், ரெக்கார்ட் கிளர்க் இந்த மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேக்கன்ட் வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சர்ச் பண்ணி இதுக்கு தகுதியானவங்களாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.